எப்பவுமே குணங்கள் எல்லாம் பரம்பரையா வரும், பாரம்பரியம். உவே சுவாமிநாதையர் பரம்பரை குணம்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். நினைவு மஞ்சரி என்ற அந்த நூல் அதெல்லாம் யார் படிக்கிறாங்க? புத்தகம் இருக்கிறதே தெரியாது. எங்கேயோ தல தல திசை தெரியாத உலகம் போய்க்கொண்டு நல்ல நூல்களுக்கு பேரே தெரியும். அவர் எழுதியிருக்கிறார் பரம்பரை குணம். பீஷ்மாச்சாரியார் சொல்றார், தர்மா நீ பட்டம் கட்டி ஆள்ற போது நல்ல குலத்திலே வந்த பரம்பரையானவனுக்கு பதவியை கொடு, அப்பதான் நாடு நல்லா இருக்கும். சின்னவனெல்லாம் தூக்கி மேல வச்சியானா அவன் அந்த பழைய புத்தியே வரும் என்று தர்மராஜாவுக்கு பீஷ்மாச்சாரியார் சொல்றார். தர்மா, ஒரு கதை சொல்றேன் கேட்டு. ஒரு காட்டிலே ஒரு ஆலமரத்துங்களே ஒரு மகான் இருந்து தபசு பண்றார். அவர் எல்லா உயிரின் தன்னுயிராய் எண்ணுவார். அங்க ஆனை வரும், பூனை வரும், புலி வரும், எலி வரும், நாய் வரும், ஓநாய் வரும், எல்லாம் தடவி கொடுத்து சௌக்கியமாய் இருங்கன்னு ஆசீர்வாதம் பண்ணுவார். இந்த பள்ளிக்கூடத்துக்கு போற போது பிள்ளைகள் அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு போற மாதிரி முனிவரை வணங்கி விட்டு விலங்குகள் காட்டுக்கு போகும். நடக்க முடியாத ஒரு சோனி நாய், ஒரே சொறி, அது நடக்கவே முடியாது. அது அங்கேயே உக்காந்துக்கின்னு இப்படி இவருக்கு ஏதாவது ரொட்டி கிட்டி வந்தால் அந்த சோனி நாய்க்கு ஒரு துண்டு போடுவார், அதை தின்னுட்டு இழப்பார். இந்த சோனி நாயை அடிச்சு கொள்றதுக்கு ஒரு ஓநாய் வந்து, இந்த சோனி நாய் பெரியவர்கிட்ட போய் இந்த வாலை பின்பக்கம் வச்சு இப்படி பயம் வந்தா வால் இந்த பக்கம் காலு கொடுக்கும். அவர் கமண்டலம் தீர்த்தம் வச்சிருந்தார், நீ ஓநாயாக விளங்க கடவுள். இந்த சோனி நாய் ஓநாய், அந்த ஓநாயை இது அடிச்சு வரும் ஓநாயாவே. இது அடிச்சு கொள்றதுக்கு ஒரு சிறுத்த புலி வந்து இது நடுங்கி ஒடுங்கி வர தஞ்சம் புகுந்தது. கமண்டலம் தண்ணி, நீ சிறுத்த புலியே ஆகுது. அந்த சிறுத்த புலியை இந்த சிறுத்த புலி அடிச்சு வர சிறுத்த புலி. இதை கொள்றது ஒரு மத யானை வந்தது, கொம்பான. இது பயந்து நயந்து வந்தது. கமண்டலம் தண்ணி எடுத்து நீ மத யானையா கடவு தந்தம். அந்த ஆணையை இந்த ஆளு, அப்புறம் யானையார். இதை கொள்றது மிருகராஜா சிம்மம் வந்து, இது பிளிரின்னு வந்து கமண்டலம் தண்ணி எடுத்து சிங்கமாக சிங்கமாக போச்சு. அதுக்கு மேல கிடையாது. அதான் ஜனாதிபதி மாதிரி மிருகராஜா. காட்டை இப்போ ஒப்பாலும் மிக்காலும் இல்லாமல் வருவார். 10 நாள் ஆன உடனே இந்த சிங்கத்துக்கு என்ன தோணுது? சாமியார் கையில கமண்டலம் தண்ணி இருக்கு. கரப்பாம்பூச்சியும் சிங்கமா பண்ணலாம், பல்லியும் பண்ணலாம், எலியும் பண்ணலாம், என்னவும் பண்ணலாம். அப்ப நான் ஒரு சிங்கம் இருக்கும்போது இன்னொரு சிங்கம் வரலாமா? நாம் என்னைக்கும் சிங்கமா இருக்கணும்னா முனிவர் வந்து நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கணும்.
இவரை சாப்பிட்டுட்டா அப்புறம் நமக்கு பயம் கிடையாது. இப்படி பிளான் போட்டுன்னு பின்பக்கமா வருது முனிவரை கொல்லுவது. அவர் சர்வஜர். வா நாயே, நீ இப்படி ஆ நாயே, இப்படி கெட்டு போ நாயே, தண்ணி எடுத்து அடிக்கிற, உன் மேல தப்பு இல்லை, உன்னை தூக்கி மேல வச்சனே என் தப்பு. நாயாகிற உன்னை தூக்கி சிங்கமாகிறது எந்த தப்பு இல்லை. சின்ன ஆள்களெல்லாம் மேல உட்காந்து எப்படி நாடு சரியா இருக்கும்? பீஷ்மாச்சாரியார் சொல்றார் தர்மராஜா சாந்தி பருவத்தில்.